வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தவெக தலைவர் விஜயுடைய கேம்பெயினை பார்க்க போன கரூர்ல முப்பத்தி ஒன்பது பேர் கூட்ட நெரிசல்ல இறந்து போயிருக்காங்க. முப்பத்தி ஒன்பது பேர். அந்த முப்பத்தி ஒன்பது பேர்ல ஐந்து சிறுவர்கள், ஐந்து சிறுமிகள், பதினேழு பெண்கள், பன்னிரெண்டு ஆண்கள், டோட்டலா முப்பத்தி ஒன்பது. இன்னும் நிறைய பேர் ஐசியூல அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்ஸ் வருது. விரைவாக அவர்கள் எல்லாமே உடல்நலம் தேறி மீண்டு வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கலாம். உயிரிழந்த ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலிக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை, இரங்கல்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். பெரிய ஒரு இழப்புங்க இது. அதாவது ஒரு நடிகரை வந்து போய் பார்க்கறதுக்கு இவ்வளவு கூட்டம், இவ்வளவு வெறி பிடிச்சி இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் போறதே டெஃபினட்டா ஏற்றுக்கொள்ளவே முடியலை. அதில் இவங்க போய் மாட்டினா கூட பரவாயில்ல, சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் எதுக்கு கூட்டிட்டு போறாங்க? அந்த உயிரிழந்த சிறுவர் சிறுமிகள் டோட்டலா பத்து பேர் சொன்னேன்ல, அதுல ஒன்னே முக்கால் வயசு ஒரு குழந்தை இருக்குங்க. ஒன்னே முக்கால் வயசு, குரு விஷ்ணு அப்படின்னு அந்த குழந்தைக்கு பேரு. அந்த குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா? யாரை பார்க்க கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது கூட தெரியாது. எதுக்காக நம்ம வந்திருக்கோம், யாரை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற எதுவுமே தெரியாம அந்த குழந்தை வந்து இறந்து போயிருக்கு. அந்த குழந்தை வந்து இறந்து போயிருக்கு. அந்த குழந்தை இறந்து போகும்போது எவ்வளவு வலியை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல. இனிமேலாவது இது மாதிரி ரொம்ப உயிரை கொடுத்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வாகனத்தில் போய்க்கு இருக்கும்போது ஃபாலோ பண்ணிட்டு பைக்கில் போய்க்கு இருக்காங்க. விஜயுடைய வாகனத்துக்கு கீழே விழுந்து சில பேர்லாம் ஆக்சிடென்ட் ஆகுறாங்க. அது மாதிரியான கேவலங்களை எல்லாம் பார்க்க முடியுது. அதனால தயவு செஞ்சு நீங்களே ஃபர்ஸ்ட் போகாதீங்க. எவ்வளவு கூட்டத்தில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முறையாக ஏதாவது ஒரு மாநாடு மாதிரி இருக்கு, ஒரு கூட்டம் போடுறாங்க அப்படின்னா, ஒரு மைதானத்தில் நடக்குது அப்படின்னா அதில் போய் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நியாயம் இருக்கு. அப்போ கூட குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு போயிடாதீங்க. பொலிட்டிக்கல் கேதரிங்க்கு குழந்தைகளுக்கும் பொலிட்டிக்கல் கேதரிங்க்கும் சம்பந்தமே இல்லை. உனக்கு பிடிச்சிச்சுன்னா உன்னோட வச்சுக்கோ, உன் குடும்பத்தில் உள்ளவங்களை திணிக்காத அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இதுல முக்கியமா இந்த பிரச்சனைக்கு யார் காரணம், ஏன் இவ்வளவு பெரிய ஒரு பேரிழப்பு ஏற்பட்டுச்சு? இவங்க அவங்கள குறை சொல்றாங்க, அவங்க இவங்களை குறை சொல்றாங்க. திமுகவினர் தாவேக்காவினர் குறை சொல்றாங்க, தாவேக்காவினர் திமுகவினரை குறை சொல்றாங்க. தாவேக்காவினர் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய இடமா எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கல, ரொம்ப குறுகலான இடத்தை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாவேக்காவினர் சொல்றாங்க. உடனே கவர்மெண்ட் என்ன விளக்கம் கொடுக்குதுன்னா, உழவர் சந்தை திடலு, லைட் ஹவுஸ் ரவுண்டானா, இந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் அனுமதி கேட்டிருந்தாங்க. இந்த இடத்தை விட இப்போ ஒதுக்கி கொடுத்த இடம் ரொம்ப பெருசு. இவங்க கேட்ட ரெண்டு இடத்துல எல்லாம் ஒதுக்கீடு செஞ்சிருந்தோம்னா கூடின கூட்டத்துக்கு இன்னும் கேசுவாலிட்டிஸ், பலி எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கும் அப்படின்னு கவர்மெண்ட் சில விளக்கங்கள் கொடுக்குறாங்க. பத்தாயிரம் பேர் தான் கூடுவாங்க அப்படின்னு தவெக நிர்வாகிகள் அனுமதி கேட்டதாகவும், ஆனா இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேல கூடியிருக்காங்க அப்படின்னு டிஜிபி விளக்கம் கொடுக்குறாரு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நிறைய பேர் விஜய் மேல வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன தெரியுமா? எட்டே முக்கால் நேற்று நாமக்கல் போனாரு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கரூர் போனாரு. நாமக்கல்ல எட்டே முக்காலுக்கு மக்களை சந்திப்பார் அப்படின்னா தாவேக்காவினர் அறிவிப்பை வெளியிட்டாங்க காலையில எட்டே முக்காலுக்கு. ஆனா விஜய் அவர்கள் சென்னையிலிருந்து கிளம்புனதே எட்டே முக்கால் தானா, எட்டரை மணிக்கு மேலதான் சென்னையிலிருந்து கிளம்பியிருக்காரு. ஆனா சொன்னது எட்டே முக்கால்ல நாமக்கல்ல கேம்பெயின் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மதியானம் பன்னெண்டு மணிக்கு கரூர்ல கேம்பெயின் விஜய் பேசுவாரு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனா வந்தது எப்ப தெரியுமா? ஈவினிங் ஆறு மணி ஏழு மணிக்கிட்ட தான் விஜய் கரூருக்கே வந்திருக்காரு.
அப்போ இவ்வளவு பெரிய காலதாமதம். நார்மலா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விஜய் கேம்பெயின் பண்ண அதே இடத்துல தான் கேம்பெயின் பண்ணாரு. ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் முன்ன பின்ன காலதாமதம் எல்லா பொலிட்டிஷியன்ஸுக்கும் வரதுதான். குறித்த நேரத்துக்கு போக முடியாது. ஏன்னா வழியில நிறைய பேரை பார்ப்பாங்க, புகைப்படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அப்போ ஒரு மணி நேரம் டிலே அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அஞ்சு மணி நேரம், ஆறு ஏழு மணி நேரம் டிலே அப்படிங்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒன்று. இப்போ இப்போ பன்னெண்டு மணிக்கு விஜய் கரூரில் பேச போறாரு அப்படின்னு சொல்றாங்க. பன்னெண்டு மணிக்கு விஜய் பேச போறாருன்னா எத்தனை மணிக்கு முன்பாக கரூரில் ரசிகர்கள் குவிய தொடங்கியிருப்பாங்க? காலையிலிருந்து, காலையில ஏழு எட்டு மணில இருந்து குவிய தொடங்கியிருப்பாங்க. விஜய் பரப்புரை செய்யக்கூடிய இடம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து குவிஞ்சிருவாங்க. மணி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டெல்லாம் ஃபுல் ஆயிரும். ஒரு மணி வந்தா கூட்டத்தை சமாளிச்சிடலாம், ஒரு மணிக்கு விஜய் வந்திருந்தாருன்னா. ஆனா ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறாகியும் வரல. அதன் பிறகு வந்தாருன்னா ஆல்ரெடி குவிந்தவங்க கலைஞ்சு போகவும் முடியாது. விஜய் இன்னும் வரலையே, சரி வா போய் பக்கத்துல போய் பார்த்துட்டு வருவோம், அப்படி என்னதான் பேசுறாருன்னு பார்ப்போம். நம்ம ஊர்ல தான் வேடிக்கை பார்க்குற பழக்கம் எல்லாத்துக்கும் இருக்கும். நம்ம பாட்டுக்கு போய்க்கு இருப்போம், அங்கே கூட்டமாக கூடி ஏதோ ஒன்று நடந்துக்கு இருக்கும், என்ன இவ்வளோ கூட்டம் அப்படின்னு வேடிக்கை பார்க்கறது தான் நிறைய பேரா இருப்போம். அது மாதிரி வா வேடிக்கை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் உள்ள வந்து குவிஞ்சிட்டாங்க. இந்நேரம் விஜய் ஒரு மணி இல்லை ரெண்டு மணிக்கெல்லாம் வந்திருந்தாருன்னா இவ்வளவு கூட்டம் கூடியிருக்காது. காலதாமதம் ஆனதுனால பல பேர் உள்ள வந்து கூட்டிட்டாங்க. ஆல்ரெடி காலையிலிருந்து வெயிட் பண்ணவங்கனால திரும்பி போக முடியல. அதனால இப்படிப்பட்ட ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கு விஜயுடைய அந்த காலதாமதம் டிலே மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, கவர்மெண்ட்டுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, விஜய் இப்ப மூணாவது பரப்புரை நேற்று நடந்தது. ஆல்ரெடி இரண்டு வாரங்கள்ல எவ்வளவு கூட்டம் கூடுனுச்சு அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கணும், ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கணும். அப்போ கரூர்லையும் இதே மாதிரி இல்லை இதை விட அதிகமாக கூட்டம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கூடுனுச்சுன்னா இந்த இடம் தாக்கு பிடிக்குமா? தாக்கு பிடிக்காது அப்படின்னா பர்மிஷனே கொடுக்காதீங்க, என்னாலும் பரவாயில்ல, இல்ல முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இடம் வந்து போதுமானதாக இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். வேணும்னா இந்த மதுரையில விக்கிரவாண்டியில எல்லாம் மாநாடு நடந்துச்சுல, அது மாதிரி பொதுக்கூட்டங்களை நடத்திக்கோங்க, ஒரு பெரிய கிரவுண்ட்ல, சுற்றுப்பயணத்தை தவிர்த்துருங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கணும். அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு விஜய் போனாலும் கோர்ட்ல வச்சு இதை சொன்னா டெஃபினட்டா நீதிபதி ஏத்துக்குவாரு. சுற்றுப்பயணத்துல கண்ட்ரோல் பண்ண முடியல கூட்டத்தை அப்படின்னு சொன்னா ஏத்துக்குவாரு. ஆனா பர்மிஷனையும் கொடுத்து ஸோ இவ்வளவு பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை வர விட்டுருக்க கூடாது, கவர்மெண்ட் தடுத்திருக்கணும். ஆனா இதுல இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்கு. இது மாதிரி ஏதாவது ஒரு நிபந்தனைகளை காவல்துறை விதிக்கிறாங்க அப்படின்னா உடனே அதை ஒரு பாலிடிக்ஸா தவெக மாத்துறாங்க. இவ்வளவு நிபந்தனைகள் விதிக்கிறாங்க, இவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய மைக்ல வந்து பேசுறாரு. கண்டிஷன்ஸ் போடுறதெல்லாம் அவருடைய தொண்டர்களுடைய சேஃப்டிக்காக தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம் இனிமேலாவது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இவங்க அவங்கள குறை சொல்றது, அவங்க இவங்களை குறை சொல்றது தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கு. ஆனா பாவம் உயிரிழந்தது முப்பத்தி ஒன்பது பேர். போன உசுறு திரும்ப வருமா? விலை மதிப்பில்லாதது உயிர் தான். கவர்மெண்ட் பத்து லட்சம் ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. விஜய் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. எவ்வளவு லட்சம் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் போன உசுறு திரும்ப வராது. ரெண்டு கர்ப்பிணிகள் வந்து இறந்து போயிருக்காங்க. குழந்தையை பறி கொடுத்த பெற்றோர்கள், மனைவியையும் குழந்தையையும் பறிகொடுத்த கணவர், அப்பா பார்க்க முடியலைங்க. இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன, நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டிசாஸ்டருக்கு யாரு காரணம், யாருடைய அந்த கவனக்குறைவு காரணம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.